எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றின நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களை பத்தின 10 வாழ்நாள் ரகசியங்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது மகரத்துடைய பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகரம் காலபுருஷனுக்கு 10வது ராசியா தொழில் ஸ்தானமா வரும், கர்மஸ்தானமா வரும். சரிங்களா? 10 அப்படின்னாவே கர்மம் தான் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாம மகர ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவான் தான் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனியை. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் இவங்களை பத்தினது, முதல்ல நல்ல உழைப்பாளிகள் அப்படின்னு சொல்லலாம். மகரத்துல பிறந்தவங்க உழைப்பிற்கு பேர் போன ராசி அப்படின்னாவே மகர ராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு நல்லாவே உழைப்பாங்க. ஒரு கொடுத்த ஒரு பொறுப்பை நம்பி கொடுத்தா அது எப்படிப்பட்ட கடமையா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நீங்க பொறுப்பு கொடுத்தாலும் சரிங்க, அதை கணக்கச்சிதமா செய்து முடிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெயர் புகழை சம்பாதிப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு ஓலை குடிசையில இவங்க பிறந்திருந்தாலும் கூட படிப்படியாக தன்னுடைய உழைப்பின் மூலமாக வாழ்க்கையில முன்னேறி சாதித்து காமிக்கக்கூடியவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாங்க. ரெண்டாவது, முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தை இவங்களுடைய அகராதியிலே கிடையாதுங்க. இவங்க கிட்ட போயிட்டு நீங்க வந்து இது முடியாது, உன்னால இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்களோட ரோஷத்தை நீங்க சீண்டி பார்த்தீங்கன்னா அது எப்படிப்பட்ட காரியமாயினும் சரிங்க, எதுவாயினும் சரிங்க, அதை முடித்து காமிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா இவங்களுடைய வளர்ச்சி பாதையில எப்படிப்பட்ட தடைகள், தாமதங்கள், அவமானங்கள், அசிங்கங்கள் வந்தாலும் கூட தன்னுடைய செயல், தான் எடுத்துக்கொண்ட காரியத்திலிருந்து விலகாம தன்னுடைய பாதையை நோக்கி ஓடி தன் காரியத்தை சாதித்து காமிக்கக்கூடியவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது ஒரு ஸ்பெஷாலிட்டியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். மூன்றாவது என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சனி அப்படின்றது ஒரு வயதான முதுமையை குறிக்கின்ற கிரகம். சரிங்களா? இவங்க இளமை காலத்துல எவ்வளவு ஓட முடியுமோ, எவ்வளவு உழைக்க முடியுமோ உழைப்பாங்க. உழைச்சிட்டு முதுமையில வந்து நல்லாவே வாழ்க்கையை வந்து வாழக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓரளவுக்கு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ள சம்பாதித்து தன்னுடைய சுய முயற்சியால் முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தான் கிட்ட என்ன இருக்கோ அதை வைத்து தன்னை வந்து செதுக்கி கொள்ளக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம எளிமையான வாழ்க்கையிலையும் ஒரு இனிமை காணக்கூடியவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம்.
நான்காவது விஷயம் என்னன்னு பார்க்கும்போது, மகரத்துல பிறந்தவங்க கிட்ட அந்த will power வந்து ரொம்ப அதிகமா இருக்குங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம என்ன ஒண்ணு கொஞ்சம் வந்து இவங்க கிட்ட அந்த சோம்பல்தனம், அந்த லேசினஸ் சார்ந்த விஷயங்களை இது கொஞ்சம் கொடுத்துரும். மந்த குணத்தை கொஞ்சம் கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா சனி அப்படின்னாவே வந்து ஒரு மந்த கிரகம், ரொம்ப ஸ்லோவா மெதுவா செயல்படக்கூடிய ஒரு கிரகம். சரிங்களா? அதே போல அந்த ஒரு மந்த குணம், ஒரு சோம்பல் தன்மையும் இவங்க கிட்ட நீங்க எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இதை மட்டும் இவங்க வந்து வாழ்க்கையில மாத்திக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாவே வருவாங்க இன்னும் அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்களா? அடுத்து ஐந்தாவது விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, மகர ராசிக்காரங்க கிட்ட இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை அதிகமாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான். சரிங்களா? தப்புனா தப்பு தான், அது யாராக இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, அந்த தப்பை வந்து சரியாக சுட்டி காமிக்கக்கூடியவங்களும் இவங்க தான், தட்டி கேட்கக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நீதிமான். சரிங்களா? சனிக்கு இன்னொரு பேரும் இருக்கு, நீதிமான் சொல்லுவோம். அந்த நீதி நெறி தவறாம ஒரு சரியான ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு மனிதன் வாழணும்னு நினைக்கக்கூடிய கிரகம் சனிதான். அந்த மாதிரி இவங்க கிட்ட அந்த நீதி, நேர்மை, நியாயம் இது சார்ந்த எண்ணங்கள் சற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே போல இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிராபேக் என்னன்னா, இரக்க சுபாவம் சார்ந்த விஷயங்களும் சற்று அதிகமா இருக்கும். இந்த மன்னிக்கிறது, மறக்கிறது இது சார்ந்த குணங்களும் இவங்க கிட்ட கொஞ்சம் நீங்க எதிர்பார்க்க முடியும் பிடிச்சவங்களுக்காக. சரிங்களா? இவங்க ரொம்ப ஒரு க்ளோஸா சில பேர்கிட்ட அட்டாச்மெண்ட் ஆயிடுவாங்க. அந்த அட்டாச் ஆனவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் சர்க்கிளுக்கு சொல்றேன். சரிங்களா? மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு சொல்றேன். ஸோ அவங்க வந்து என்ன தப்பு பண்ணாலும் சரிங்க, இவங்க வந்து கொஞ்சம் இவங்களுக்கு அவங்க துரோகமே பண்ணாலும் ஒரு நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ணதை மறந்துட்டு போய் பேசக்கூடியவங்களும் இவங்க தான். சரிங்களா? அதாவது தனக்கு பிடித்தவங்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. எந்த எக்ஸ்ட்ரீம், எந்த எல்லைக்கும் போகக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஆறாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, கற்பனையில வாழ்க்கையை வந்து வாழாம யதார்த்தமான வாழ்க்கையை வந்து அணுகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா யதார்த்தத்துடன் வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போகக்கூடியவங்க, இந்த பிராக்டிக்கல் மைண்டட் பர்சன் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதாவது ஒரு மாடை மாளிகைன்னு சொல்லிட்டு கற்பனை பண்ணிட்டு வாழ்க்கையை வாழாம என்ன யதார்த்தத்துல இருக்கோ அதை நோக்கி வாழ்க்கையை வந்து நகர்த்தி கொண்டு போகக்கூடியவங்க, ஒரு ப்ராக்டிக்கலா லைஃப் வந்து அப்ரோச் பண்ணி கொண்டு போகக்கூடியவங்க இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஒரு செயலை, ஒரு காரியத்தை வந்து செய்யாம <clears throat> நல்லா ஆழ்ந்து ஆராய்ந்து தெளிவா ஒரு முடிவெடுத்து அந்த காரியத்தை செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம குடும்பம் தாங்க இவங்களுடைய மிகப்பெரிய ஒரு பலம். சரிங்களா? குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அதீத அன்பும் அதீத பாசமும் வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் குடும்பத்தின் மீது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பெரும்பாலும் மகரத்துல பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பாசத்துக்காக இயங்கக்கூடியவங்களும் இவங்க தான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா லட்சியவாதிகள் அப்படின்னே சொல்லலாம் மகரத்துல பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும். ஒரே நேரத்துல பல வேலைகளை வந்து செய்யக்கூடிய ஒரு திறன் படைத்தவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில அந்த ஆடம்பரம் அப்படின்றது பிடிக்காதுங்க. ஒரு சிம்பிளிசிட்டி தான் வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? பெரிய பந்தாவா தன்னை பெருசா காமிக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காதுங்க. ரொம்ப சிம்பிளிசிட்டியா ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா நேர்மையான ஒரு பர்சனும் கூட அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்து 9வது விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பொய் அப்படின்றது உங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்காதுங்க. பொய் சொல்றவங்களையும் பிடிக்காது, பொய் பேசுறவங்களையும் உங்களுக்கு வந்து பிடிக்காது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா நீதிமான், அந்த நீதி நேர்மைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற கிரகம். இதுல ஒரு 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு என்னன்னா, உங்க ஜாதகத்துல சனி வந்து நல்லா இருந்தா கண்டிப்பா நீங்க உண்மையா இருப்பீங்க, நேர்மையா இருப்பீங்க, எந்த தவறும் செய்ய மாட்டீங்க. தவறு செய்யறவனையும் கண்டா உங்களுக்கு பிடிக்கவும் பிடிக்காது, தவறை தட்டி கேட்பீங்க. சனி உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவறு செய்யறது, பொய் பேசுறது எல்லாமே சரளமா உங்களுக்கு வரும். அந்த டூயல் மென்டாலிட்டி, அந்த சனியினுடைய நிலையை பொறுத்து தான் இந்த 2 விஷயங்களும் உங்க ஜாதகத்துல அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா, 9th point மட்டும் பார்த்தீங்கன்னா, உங்க ஜாதகத்துல சனியினுடைய வலுவுக்கேற்ப அந்த பலனானது இருக்கும். சரிங்களா? வாழ்க்கை பலன். சரிங்களா? சனி நல்லா இருந்தா நேர்மையா இருப்பீங்க, உண்மையா இருப்பீங்க. சனி கெட்டு போயிருந்துச்சுன்னா ரொம்ப சோம்பல்தனம், மந்தத்தனம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி தவறுகள் கண்டிப்பாக அதிகமா செய்வீங்க. அல்லது கூட இருக்கிறவங்க தவறு செய்யும் நபர்களா இருப்பாங்க. அல்லது பொய் அதிகமா பேசுவீங்க. பொய்யிலே புரளுகின்ற நபராகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சனி நல்லா இருந்தா ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, உண்மையா இருப்பாங்க. தன்னையும் தன்னை சுற்றி இருக்கவும் நல்லா பார்த்துப்பாங்க. தன்னையும் தன்னை சுற்றி இருக்க இடத்தையும் தூய்மையா வச்சிருப்பாங்க. அதுதான் விஷயம். இந்த 2 விஷயங்கள் சனியினுடைய நிலையை பொறுத்து மாறும் அப்படின்னு சொல்லலாம் மகரத்துல பிறந்தவங்களுக்கு. கடைசியா 10வது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மகர ராசிக்காரங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த வளைஞ்சு கொடுத்து போற தன்மை ரொம்ப கம்மிங்க. இந்த வளைஞ்சு கொடுத்து போகாதனாலே வந்து பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில நிறைய எதிரிகளையும் எதிர்ப்புகளையும் சம்பாதித்துக் கொள்வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்ட்ரோவர்ட் அப்படின்னு சொல்லலாம். எளிதில் புதிய நபர்கள்கிட்ட பழக மாட்டாங்க. ஆனா ஒன்ஸ் பழகிட்டாங்கன்னா ரொம்ப நல்லாவே பேசுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம சனி அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பழமையை குறிக்கின்ற கிரகம். சரிங்களா? பெரும்பாலும் நிறைய மகர ராசிகளை பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா, அந்த நகர வாழ்க்கையை விட கிராமத்து வாழ்க்கையே எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பழமை, பழைய விஷயங்கள், பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் மீது ஈர்ப்பு அதிகமாக கொண்டவங்க இந்த மகர ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த 10 விஷயத்துல என்னென்ன விஷயம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மகரத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கால தசையா சூரிய தசையும், திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கால தசையா சந்திர தசையும் வருங்க. அதே மாதிரி அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் தசை ஆரம்ப தசையா வருங்க. பெரும்பாலும் மகரம், மகர லக்னத்துல நீங்க பிறந்திருக்கும் போது, மகர ராசி மகர லக்னமா இருக்கின்ற போது உங்களுடைய லக்னத்துக்கு யோகாதிபதிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனும் புதனும் வருவாங்க. அதே மாதிரி மூன்றாம் பட்சமா சனி பகவான் வருவாருங்க. இந்த 3 கிரகங்கள் உங்க ஜாதகத்துல ஓரளவுக்கு வலுவா இருந்துச்சுன்னா, நீங்க மகர ராசி மகர லக்னத்துல பிறந்திருக்கும் போது இந்த 3 கிரகங்கள் நல்ல வலுப்பெற்ற தன்மையில இருக்கும்போது நிச்சயமாக உங்களோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பாக வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஜாதகத்துல திரிகோணத்துல அமர்கின்ற திரிகோணாதிபதினு சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் நல்லா அமர்ந்துட்டாங்கன்னா நிச்சயமாக அவரோட வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அப்படி ஒருவேளை உங்க ஜாதகத்துல புதன், சுக்கிரன், சனி இவங்க யாராச்சும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், சரிங்களா? இந்த கிரகங்கள் ஓரளவுக்கு வலுவா இருந்தா எப்படியாச்சும் நீங்க வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போய் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவீங்க அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த கேந்திரங்கள், திரிகோணங்கள் இது ரெண்டுமே ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான அமைப்புகள். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த திரிகோணங்கள் அப்படின்றது உங்களோட வாழ்க்கையில நீங்க எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க, சமுதாயத்துல எப்படிப்பட்ட ஒரு பெயர் கிடைக்கும் அப்படின்றத குறிக்கின்ற இடங்கள். சரிங்களா? திரிகோணங்கள் அப்படின்றது இதுதான். அதே மாதிரி கேந்திரங்கள் அப்படின்றது என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கையில பணம் எப்படிப்பட்ட வகையில நீங்க பணம் சம்பாதிப்பீங்க, எதன் மூலமாக பணம் சம்பாதிப்பீங்க அப்படின்றத குறிக்கின்ற இடங்கள் தான் இந்த கேந்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? திரிகோணங்கள் கெட்டாலும் இந்த கேந்திரங்கள் பலம் பெறும்போது தன்னுடைய சுய உழைப்பால் நீங்க வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.